கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஆமென். உங்கள் சங்கீதக்காரன் ஆண்டவர் நமக்கு குறிப்பாக சிறுமைப்பட்டவனுக்கு அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி ரெண்டு காரியங்களை இங்கே விவரிக்கிறார். முதலாவது காரியம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவராய் இருக்கிறார். சிறுமைப்பட்டு இருக்கிற மக்களுக்கு அவர் அடைக்கலமானவராய் இருக்கிறார். சிறுமைப்பட்டவனுடைய கூப்பிடுதலை அவர் மறவார் சொல்றார். ஆகவே சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவராயிருக்கிறார். யோசேப்பு தன் சகோதரர்களால் சிறுமைப்படுத்தப்பட்டார். போத்திபாருடைய அரண்மனையிலும் போத்திபாருடைய மனைவினால் அவர் சிறுமைப்படுத்தப்பட்டவனாக இருந்தான். ஆனாலும் கர்த்தர் பாருங்க யோசேப்புக்கு அடைக்கலமாக இருந்தார். அல்லேலூயா. ஆகவே நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் சிறுமைப்பட்டு இருக்கிற நேரங்களில் அவர் நமக்கு அடைக்கலமானவராக இருக்கிறார். அதுபோல நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவராம். நெருக்கம், உபத்திரவம், போராட்டம், பிரச்சனை போன்ற காலங்களிலே அவர் நமக்கு தஞ்சமாக இருக்கிறார். இதுவும் ஏறக்குறைய அடைக்கலத்தை பற்றி தான் சொல்லும். தஞ்சம் புகுந்தான், அடைக்கலம் புகுந்தான், தஞ்சம் அடைந்தான் சொல்லிட்டு எல்லாம் தமிழ் வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். ஆகவே அவர் நமக்கு குறிப்பாய் சிறுமைப்படுவர்களுக்கு அவர் அடைக்கலமாக இருக்கிறார். சிறுமைப்படுவர்கள் நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமாக இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஆண்டவரை நாம் ஆராதித்து அவர் நாமத்தை உயர்த்துவோம். அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். தொடர்ந்து அவருடைய அடிச்சுவடில் நடப்போம். தொடர்ந்து நம்மை 2024ஆம் ஆண்டை காத்த தேவன் வருகிற புத்தாண்டில் நம்மை அவர் நமக்கு தஞ்சமாய் நமக்கு அடைக்கலமாக இருந்து நடத்துவார். ஆகவே அவர் உண்மையுள்ளவர், பொய் உரையாதவர். அவரை சார்ந்திருப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. சிறுமைப்பட்டவர்களுக்கு நீங்கள் அடைக்கலமாக நெருக்கப்படுகிற அவருடைய நேரங்களில் தஞ்சமாக இருக்கிறதுக்காக நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். யோசேப்புக்கு நீங்கள் அடைக்கலமாய் தஞ்சமாக இருந்தபடினாலே நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திருக்கிறோம். எல்லா துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.